இப்போ வந்து ஒரு அசீசர் கூட உனக்கு குழந்தை பிறக்கும், பையன் பிறப்பான்னு சொல்லி அப்படி வந்து தான் நான் 9வது பையனாக பிறந்தேன். அது எனக்கு பேர் தங்கப்பழம்னு வச்சாங்க. அது வந்து முருகர் பேர்.
தங்கப்பழம்.
தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ அப்படின்னு முருகர் பாட்டு திருச்செந்தூரில் தான் பாட்டு போடுவாங்க அப்போல்லாம். இப்போ இருக்காங்க தெரியல. அப்போ
சில பேர் சொல்லுவாங்களே, நம்மளோட முன் ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோன்றது நம்மளுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி விஷயங்கள்
ஆமாம், அந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு. நான் யார்கிட்டையும் சொல்லலை அதெல்லாம். ஏன்னா நான் எனக்குள்ளேயே வச்சு எழுதி வச்சுக்குவேன். என்னவா பிறந்தேன், பொண்ணாக பிறந்தது எப்போ, இந்த மாதிரி என்னென்னவா பிறந்தேன்னு நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். நான்
உங்களுக்கு பிடிச்ச சித்தர் யார்?
போக எங்கள் வீட்டில் என் கூட யாரோ படுக்கிறாங்க, யாருன்னு எனக்கு தெரியாது.
அவரை பார்த்துருக்கீங்களா?
நான் திருப்பி திருப்பி அவர்கிட்ட டெய்லி கேட்பேன். தண்ணி வைப்பேன், தண்ணியெலாம் குடிச்சிருப்பார். நான் வந்து சாயங்காலம் தண்ணி வைப்பேன், காலையில் பார்த்தீங்கன்னா அது அரையாக குடிச்சிருப்பார். என் கூட படுப்பாங்க. நான் படுத்து 2 செகண்டில் என் கூட யாரோ படுக்கிறது எனக்கு தெரியும்.
இந்த யோகா மெடிடேஷன்லாம் பண்றதுனால அது எல்லாமே கண்ட்ரோல்டா இருக்கு.
உண்மையாக யோகா மெடிடேஷன் பண்ணுறவங்களே எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். உண்மையாக பண்ணணும். நானும் யோகா பண்ணுறேன், மெடிடேஷன் பண்ண நிறையா பேர் லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் சொல்லுவாங்க. நான் அவங்கெல்லாம் பண்ணலை, எனக்கு தெரியும்.
அந்த bogar அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க இன்னமும்.
அவராகவும் இருக்கலாம், இன்னும் நிறைய எங்களோட முன்னோர்கள் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஏன்னா அவங்களாம் வந்து நான் தான் அப்படின்னு சொன்னால் தான் நான் நம்ப முடியும் இல்லையா?
இந்த யோகா மெடிடேஷன் இல்ல இந்த முத்திரை பண்றது அதெல்லாம் உங்க லைஃப்பை வந்து எப்படி மாற்றுச்சு? உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது?
நான் வந்து பேசிக்கலாக வந்து எவனாக இருந்தாலும் அடிப்பேன். எங்கள் அம்மா என்னை வந்து பெற்று வச்சு வளர்க்கும் போது 2-3 வயசுல எனக்கு சொன்னது, மொத்த அடி உன் அடியாக தான் இருக்கணும். எவனா அடிச்சாங்க அடிச்சாங்க இங்கே வந்தால் தலை கீழே தொங்க விட்டு இது போட்டுருவோம், மிளகா பொடி சாம்பிராணி போடுவோம். எங்கள் அப்பா எல்லாம் சிலம்பு வீரன். எங்கள் அப்பாலாம்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ஸ்டன் மாஸ்டர் மற்றும் சித்தருடைய ஒரு பெரிய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லலாம், ஜாகுவாரா தங்கம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன் நானும்.
சினிமால ஸ்டன் விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்துல எப்படி ஒரு ஆர்வம் வந்தது?
அதில் Zhagaram டிவி நேயர்களுக்கும் நிறுவனத்தாருக்கும் அதில் ஒர்க் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுட்டு பெருமைப்படுறேன். இப்போ வந்து ஆன்மீகத்தில் எனக்கு வந்துங்க, நான் பிறக்கும் போதே ஒரு தெய்வ சக்தியாக பிறந்தவொடனே எங்கள் வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க. என்னென்னா, எனக்கு நான் 9வது பையன் எங்கள் வீட்டில். எனக்கு முன்னாடி ஒரு அக்கா பிறந்துட்டாங்க. பிறந்தோடனே எங்கள் வீட்டில் பையன் வேணான்னு கேட்குறாங்க. 9வதுலேயே 8வதுல கேட்குறாங்க. அதுவும் பொண்ணாக பிறந்துருச்சு. அப்புறம் எங்கள் அம்மா எனக்கு பையன் வேணும் பையன் வேணும்னு கேட்டோடனே அது எவ்வளோ தூரம் நம்புகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா வந்து காலைல விடிய காலைல 2 மணிக்கெலாம் போய் எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அதெல்லாம் பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போடுறது எங்கள் அம்மா போடுவாங்க எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கனால. அப்போ வந்து ஒரு அசீசர் கூட உனக்கு குழந்தை பிறக்கும், பையன் பிறப்பான்னு சொல்லி அப்படி வந்து தான் நான் 9வது பையனாக பிறந்தேன். அதான் எனக்கு பேர் தங்கப்பழம்னு வச்சாங்க. அது வந்து முருகர் பேர்.
தங்கப்பழம்.
தங்கத்தமிழ் பாடி வரும் தங்கப்பழம் நீ அப்படின்னு முருகர் பாட்டு திருச்செந்தூரில் தான் பாட்டு போடுவாங்க அப்போல்லாம். இப்போ இருக்காங்க தெரியல அப்போ. ஸோ அந்த பேர் வச்சுருந்தாங்க. அப்போவுமே வந்து நான் வந்து கோயிலில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா என்னை தூக்கிட்டு கோயிலுக்கு போயிடுவாங்க. காலையிலே கோயிலுக்கு அவங்க கூட்டுவாங்க, நான் உட்காந்து கோயில்கிட்ட விளையாடிக்கிட்டு இருப்பேன். அப்படியே கோயிலுக்கு வந்து அப்புறம் எங்கள் அம்மாலாம் இறந்ததுக்கப்புறம் கோயிலில் போய் விளக்கு போடுறது நான் தான் போடுவேன்.
எங்கள் ஊர்லேருந்து எங்கள் குலதெய்வம் ஒரு 1.5 கிலோமீட்டர் போய் காட்டில் இருக்கும். காடு தான், இப்போவுமே காடாக தான் இருக்கும், அப்போ இன்னும் காடாக இருக்கும், அடர்த்தியான காடு. அதில் போய் விளக்கு போட்டு வருவோம். அப்போவுமே நான் 5 வயசாக இருக்கும்போது விளக்கு போட்டு அந்த விளக்கு வெளிச்சத்துலேயே வீட்டுக்கு நடந்து வருவேன். அப்போல்லாம் லைட்லாம் கிடையாது, தெரு லைட்லாம் கூட கிடையாது. அப்போவுமே எனக்கு அந்த பக்தி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து மயிலாப்பூரில் ஒரு கடைக்கு வந்தேன். கடையில் வேலை செஞ்சு திருப்பி ஊருக்கு போனேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் குன்றத்தூரில் கடை வச்சுருந்தாங்க. குன்றத்தூரில் கடையில் இருக்கும்போது எங்கள் கடைக்கு எதிர்த்தாப்புல ஒரு 5க்கு ஒரு 5 ரூம் மாதிரி ஒரு ரூமில் ஒருத்தர் உட்காந்துருப்பார். யாருமே அவர் போய் பார்க்க மாட்டாங்க. நான் கடையில் வந்து காலைல 4:30 மணிக்கு கடை திறப்பேன். அப்படியே பார்ப்பேன், அவர் உள்ளே இருப்பார். அவ்வளோதான். அவர் குளித்து நான் பார்த்ததில்ல, வெளியே வந்து நான் பார்த்ததில்ல. சரி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு போனேன். போகும்போது இந்த அழுக்கு ஒரு வருஷக்கணக்காக துணி துவைக்கலைன்னா எப்படி இருக்கும், ஒரு அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கருப்பு கலர் அழுக்கு. அவர் தலைமுடியிலேருந்து எல்லாமே இல்லை, கண் மட்டும் டார்ச் மாதிரி வெளிச்சமாக இருக்குது. அவர் போய் வணக்கம்னு எப்படி சொல்கிறேன். அப்போ எனக்கு அதிகபட்சம் ஒரு 7 வயசு இருக்கும். அவர் என்னை பார்க்குறாரு, பேசாமல் இருக்கார். சரி இவருக்கு எதுனா வாங்கி தரலான்னு பக்கத்தில் டீ கடையில் போய் டீ வாங்கி கொடுக்குறேன். அவர் அப்படியே பார்க்குறாரு, என்ன நினச்சா வாங்கி குடிக்கிறார். ரெகுலராக நான் அவருக்கு டீ வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன். காலையில் ஒன்று டீ, சாயங்காலம் ஒரு டீ கொடுப்பேன், டீ வாங்கி குடிப்பேன். அதுக்கப்புறம் அவருக்கு இட்லி வாங்கி தர ஆரம்பித்தேன். ஆயா ஒருத்தவங்க இட்லி சொல்லுவாங்க, மாரியாயின்னு அவங்க பேர். எனக்கு அவங்க தான் இட்லி தருவாங்க. இட்லியை கொடுங்க அப்படின்னு போய் வாங்கி கொடுத்தேன். அது சாப்பிட்டார். எனக்கு என்னமோ அவர் ரொம்ப அவர் ஈர்ப்பாக இருந்துச்சு அவர் மேலே. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த யாரும் சொல்லுவாங்க, அங்கே போகாத, அந்த பக்கம் போகாத, அவர் பிடிச்சிட்டு போயிடுவார், பூச்சாண்டி பிடிச்சிட்டு போவார், அப்போல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா காடாக தான் இருக்கும். ஒரு குளம், குளத்து பக்கத்தில் ஒரு சின்னோண்டு பில்டிங்கு, ஏத்தாப்புல எங்கள் கடை. ஒரு நாள் ஒரு காலகட்டத்தில் அவர் மறைஞ்சிட்டார், அந்த இடத்துல இல்லை. வெளியவும் யாரும் நடந்து போல், எல்லாம் பார்க்கலங்கிறாங்க. அப்படியே இருந்துச்சு ரொம்ப நாள் அந்த பில்டிங் இருந்துச்சு. அது இப்போ வந்து எனக்கு தோணும் போது அவர் ஏதோ சித்தர் அப்படின்னு எனக்கு தோணும். அந்த அப்போ இருக்க அறிவுக்கு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் வாத்தியார் நான் சிலம்பம் கற்றுக்க போனேன். சிலம்பம் கற்றுக்கும் போது எனக்கு வந்து ஒரு வாட்டி ஏதோ கடிச்சிருச்சு. கடித்த உடனே இப்படி தேய்ச்சேன்னா போதும், உடம்பு ஃபுல்லாக சிவப்பாயிடும்.
உங்க உடம்பு.
ஆமாம், ஏதோ கடிச்சிருச்சு, இப்படி தேய்ச்சிட்டா போதும், கை கால்லாம் மூஞ்சிலாம் அப்படியே பிளட்டு பிளட்டு மாதிரி வந்துடும். நான் எங்கெல்லாமோ ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன், சரி பண்ண முடியல. அதனால் எங்கள் வீட்டிலே உட்காந்துட்டேன், வெளியே எங்கேயும் போகல. வெளியே போனால் என்ன என்னென்னு கேட்பாங்கன்னு வீட்டில் உட்காந்து எங்கள் வாத்தியார் ஒரு நாள் வந்து, என்னடா அவன் வரவே இல்லையா, நான் ஒரு சின்சியரான ஸ்டூடெண்ட்டு தான், வரலேன்னு பார்க்கும்போது சொன்னேன், அண்ணா இல்லைண்ணே இப்படி தேய்ச்சேன்னா பாருங்கன்னா இப்படி ஆயிடுச்சு. டேய் இதுக்கெல்லாம் போய் என்னடா வாடா ஸ்கூலுக்கு வாடா அப்படின்ட்டார். என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சி போனேன். அவர் என்ன பண்ணார், ஒரு செம்பு நிறையா தண்ணி கொண்டு வர சொன்னார். தண்ணி கீழே வைக்கக்கூடாதுன்னாரு. கீழே வைக்காமல் எடுத்துகிட்டு போனேன். அவர் பழக்கட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, பழக்கட்டையில் உட்கார அதை வச்சுட்டு ஒரு குச்சியை வச்சு என்னமோ சொன்னார் மந்திரங்கள் சொல்லிவிட்டு, டேய் இதை அப்படியே எடுத்துகிட்டு போ, ஒரு கிளாஸ் தண்ணி குடி, அப்புறம் எல்லாத்தையும் வந்து இந்த தண்ணியில் ஊற்றி குளிச்சிரு அப்படின்னாரு.
இது இல்லாமல் சரியாகும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் வந்தேன். இதெல்லாம் வாத்தியார் சொல்கிறாரு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு நம்பிக்கை இல்லை அதில். இதெல்லாம் எங்கள் வாத்தியார் சொல்கிறாரு, அவர் நினச்சேன், நான் நம்பினேன். போய் எங்கள் வீட்டில் கொண்டு போய் ஒரு கிளாஸ் தண்ணியை அப்படியே கீழே வைக்காமல் குடித்தேன். குடிச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே வந்து அண்டாவில் ஊற்றினேன். அண்டாவை வந்து தரையில் வைக்கக்கூடாதுன்னாரு. ஒரு பலகை கட்டை போட்டு அது மேலே வச்சு அண்டாவில் ஊற்றி தண்ணி கலந்து குளிச்சிட்டேன். குளித்து ஒரு மணி நேரம் கழிச்சு தேய்ச்சி பார்த்தேன், வரல, அந்த தடிப்பு வரல, வரல.
அந்த இது ரெட் கலர்ல இருக்கிறது வரல.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, அது எப்படி முடியும், எதுவுமே வந்து முடியாது, இது எப்படி முடியும்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அப்புறம் எங்கள் வாத்தியார்ட்ட ஒரு சக்தி இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏதோ ஒரு ரொம்ப சக்தி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு சொல்ல ஆரம்பித்தார். மந்திரங்களாக இருக்கட்டும், இரவு நேரத்தில் வந்து அந்த சுடுகாட்டில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறதா இருக்கட்டும், அவர் பக்கத்தில் நெருப்பு இது பண்ணிவிட்டு அதில் உட்காந்துருப்பார். நான் அவருக்கு காவலாக போய் உட்காந்துருப்பேன். பேய் வரும் அப்படின்னு பயந்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். அவர் இருந்தாடா இதை புட்டுறா கையில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவார். ஒன்றும் வந்ததில்லை, ஆனால் அந்த பயம் இருக்கும். அப்புறம் அவர் கூடவே இருந்து இருந்து எனக்கு அவர் சில விஷயங்கள் சொல்ல ஆரம்பித்தார். அது ஒரு காலகட்டத்தில் நான் அப்படியே விட்டுட்டேன், மறந்து சினிமாவுக்கு வந்துட்டேன். அதெல்லாம் மறந்துட்டேன். அந்த இதெல்லாம் மறந்துட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவில் வந்து எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்னை சினிமாவுக்கு கூப்பிட்டு வந்தார். அவர்கிட்ட நிறையா வித்தைகளை கற்றுக்கிட்டேன். அவர் வந்து நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியுது. அவர் வந்து வெளியில் யாருக்கும் தெரியாது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லி கொடுத்தார் அவர். அதுக்கப்புறம் வந்து சினிமாவுக்கு வந்துட்டேன். சினிமா வரும்போது ஒரு வாட்டி வந்து பழனிக்கு ஷூட்டிங் போனோம். சிவகுமார் சார் ஹீரோ அந்த படத்தில். ஷூட்டிங் போது நான் வந்து எதார்த்தமாக கோயிலுக்கு போனவன் போய் bogar சமாதி முன்னே உட்காந்துட்டேன். அப்படியே 2 hours 3 hours உட்காந்துட்டேன். ஃபைட்டர்ஸ் ஆனால் சிவகுமார் சார் வெயிட்டிங்னா அப்படின்னா, ஐயோ என்ன வந்துட்டு சாரி அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல அப்படின்ட்டார் அவர். அவர் ரொம்ப பெருந்தன்மை. அடுத்த நாள் என்ன பண்ணேன், 5 மணிக்கு எழுந்துச்சி போய் உட்காந்துட்டேன். 9 மணிக்கு தானே ஷூட்டிங், 5 மணிக்கெல்லாம் போயிட்டேன். அது ஒரு 15 நாளும் ரெகுலராக போக ஆரம்பித்தேன். எனக்குள்ளே ஒரு மாற்றம் வந்துச்சு, ஏதோ ஒரு மாற்றங்கள் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு நிறையா விஷயங்கள் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. நோட் எடுத்து எழுத ஆரம்பித்தேன். அவங்க சொல்ல மருத்துவமாக இருக்கட்டும், உடல் சம்மந்தமாக இருக்கட்டும். நான் ஸ்கூலுக்கெலாம் போகவே இல்லை. ஆனால் நிறையா வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சு எழுதி எனக்குள்ளே நான் வச்சுக்குவேன். இப்போ கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நோட்டு, இவ்வளோ கன நோட்டில் 40 நோட்டு வச்சுருக்கேன் எழுதுனது.
அதில் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கீங்க.
ஆமாம், மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா உடல் கூறு கூட அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கூட நான் எழுதி வச்சுருக்கேன். எனக்கு தெரியாது ஆனால் எழுதி வச்சுருக்கேன். அதை வந்து என்ன மட்டும் நான் சரி பண்ணிக்கிட்டேன். எதுவாக நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை, ஊசி போட்டதில்லை. இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து எல்லாருமே நிறையா கஷ்டப்படும் போது எனக்கு அவர் சொன்னதை வச்சு வெறும் 100 ரூபாயில் அவங்க வீட்டில் இருக்க ஜாமானை வச்சு நான் சரி பண்ணி விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேருக்கு மேலே, 3000 பேருக்கு மேலே நான் சரி பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் பக்கத்தில் அக்கத்தில் அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து அவங்களுக்கு வாசனையே வரல, அவங்களுக்கு கொரோனா 8 லட்ச ரூபா கேட்குறாங்க, என்ன பண்ணுறான், ஒன்றும் இல்லை இதை கொடுங்க சரியாக போகும் அப்படின்னு சொல்லி.
நீங்களே அதுக்கு மெடிசனும் கொடுத்துட்றீங்க.
அவங்க வீட்டில் இருக்கிறது தான், நான்லாம் கொடுக்குறதில்ல.
அதான் வீட்டிலே என்ன ரெடி பண்ணணுமோ அதை ரெடி பண்ணிட்டு.
அவங்க வீட்டில் இருக்கிற பொருள் தான். எல்லார் வீட்லையும், இப்போ நம்ம வீட்லேயும் இருக்கும், உங்கள் வீட்லேயும் இருக்கும், எல்லா வீட்லேயும் இருக்கும். இதை எடுத்து இதை பண்ணுங்க, அவ்வளோதான். டெக்னிக்கல் மட்டும் தான் சொல்லி கொடுத்தேன். மட்டும் அதை பண்ணி பண்ணி சரியாக போச்சு.
இப்போ வெளியில் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சேன், ஒரு வைத்தியம் பார்க்குறாருன்ட்டு. இல்லை இல்லை வைத்தியம் எனக்கு தெரியாது, எனக்கு சொன்னது செய்கிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து சில பேருக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போகும், ஜுரம் வரும், அதுக்கு சில இது சொல்லித் தருவேன். அப்புறம் முத்திரைகள் நான் வந்து எங்கள் வாத்தியாரே முத்திரைகள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். 33,000 முத்திரை தெரியும் அவர் சொல்லி, அதில் சில முத்திரைகள் நான் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ என்னோடய பாடியை நான் ஒருங்கிணைக்க ஆரம்பித்தேன். நான் அதுக்கு முன்னாடி என்னவா பிறந்தேன், என்னவா இருந்தேங்கிறதெல்லாம் எனக்கு ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சு. இதை வந்து வெளியே சொன்னால் பைத்தியக்காரத்தனம், நான் வெளியே சொல்லலை.
சில பேர் சொல்லுவாங்களே, நம்மளோட முன் ஜென்மத்துல நம்ம என்னவா இருந்தோன்றது நம்மளுக்கு தெரிய வரும், அந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாம், அந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு. நான் யார்கிட்டையும் சொல்லலை அதெல்லாம். ஏன்னா நான் எனக்குள்ளேயே வச்சு எழுதி வச்சுக்குவேன். என்னவா பிறந்தேன், பொண்ணாக பிறந்தது எப்போ, அது மாதிரி என்னென்னவா பிறந்தேன்னு நோட்டில் எழுதி வச்சுருக்கேன் நான். எனக்கு அது தெரிஞ்ச நான் அதை எழுதி வச்சுருக்கேன் கண்டினியூவாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே எனக்குள்ளவே இருந்துச்சு, வேறு யாருக்கும் சொல்கிறதில்ல. இப்போ எனக்கு வேண்டியவங்க ரொம்ப என்ன உடம்பு சரியில்லை. இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து அசோகநகர் போலீஸ் ஸ்டேஷனில் காரில் வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பையன் கீழே விழுந்தான். அந்த உள்ளே ஒரு பள்ளம், பள்ளத்தில் கை அவனுக்கு இதாகிடுச்சு. கையை அவனால் துடிக்கிறான். காரை விட்டு இறங்கி வந்து லைட்டாக தட்டி இழுத்து விட்டேன். உடனே அவனுக்கு சளி சரியாக போச்சு. அவன் அப்படியே திரும்பி பார்த்தான் என்ன ஒரு செகண்டு, எப்படி இந்த வலியை எடுத்தாருன்னு. ஆனால் அது பண்ணுவேன், ஏன்னா வர்ம கலைக்கு தெரியும், இந்த மாதிரி தெரிஞ்சால் அதை வச்சு நான் சரி பண்ணிக்கிட்டே இருந்தேன். நிறையா ஒரு நண்பர்கள், நண்பர்களுக்கு நண்பர்கள் அவங்க வந்து கேட்பாங்க, அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தேன். யதார்த்தமாக ஒரு மீட்டிங் இது மாதிரி உங்க மாதிரி பேசும்போது தான் எனக்கு சில விஷயங்கள் தெரியும் சொன்னது. அதுக்கப்புறம் தான் பப்ளிசிட்டி ஆச்சு. அது வரைக்கும் தெரியும்
எல்லா வித்தைகளும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கீங்க
அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தெரியும். எல்லாம் கற்றுக்கவன் யாருமே கிடையாது. நான் வந்து சித்தர்கள் மூலியமாக எனக்கு நிறையா விஷயங்கள் சொல்லி தந்திருக்காங்க. அதனால் அவங்கள வச்சு தான் எனக்கு தெரியும். அது வந்து கரெக்டாக தப்பானே எனக்கு தெரியாது, ஆனால் சரியாகுது. எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லுவோம், சரியாயிருக்கு. அதான் பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம சொன்னது சரியாயிருக்கு. அதை தான் நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச சித்தர் யார்?
bogar.
அவரை பார்த்துருக்கீங்களா?
எங்கள் வீட்டில் என் கூட யாரோ படுக்கிறாங்க, யாருன்னு எனக்கு தெரியாது. நான் திருப்பி திருப்பி அவர்கிட்ட டெய்லி கேட்பேன், தண்ணி வைப்பேன், தண்ணிலாம் குடிச்சிருப்பார். நான் வந்து சாயங்காலம் தண்ணி வைப்பேன், காலையில் பார்த்தீங்கன்னா அது அரையாக குடிச்சிருப்பார். இப்போ கொஞ்சம் காலாயிருக்கும். திருப்பி சாயங்காலம் நான் வந்து அவர் தண்ணி வைப்பேன். என் கூட படுப்பாங்க. நான் படுத்து 2 செகண்டில் என் கூட யாரோ படுக்கிறது எனக்கு தெரியும்.
நீங்க படுத்த 2 செகண்ட்லயே.
ஆமாம், நான் 12 மணிக்கு நேற்று வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் போய் 10, 10:45 தான் வந்தேன். அதுக்கப்புறம் குளித்து சாப்பிட்டு நான் படுக்க 12. நான் நினச்சேன் 12 மணி ஆச்சா, சாரு சாமி படுத்துருப்பாரா இல்லையான்னு நினச்சேன். நான் படுத்து பெட்ஷீட்டை மூடும்போது என் கூட ஒருத்தர் படுக்க உட்கார்றாரு. அது எனக்கு நல்லா எனக்கு உணர்வுபூர்வமாக தெரியும். அது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக நான் வந்து கரெக்டான வழியில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு தெரியும்.
அது யாரு?
போகர்னு நான் நினைக்கிறேன். யாருன்னு எனக்கு தெரியல. நான் கேட்டேன், நிறையா வாட்டி கேட்குறேன், நீ யார் சொல்லுங்கள், உணர்வுபூர்வம் உணர்த்துங்க அப்படின்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு என்னோடய மனசில் bogar போகர்னு தெரியுதே வழியா நான் யாருன்னு எனக்கு தெரியல.
நீங்க அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
நான் பேசுவேன், அவர் பேசினதில்லை,
அவரு பேச மாட்டார், நீங்க தான் பேசியிருக்கீங்க.
நான் தான் பேசுவேன். ஆனால் அவர் உணர்த்துவார், சில விஷயங்களை எனக்கு உணர்த்துவார்.
இப்போ இந்த இடத்துக்கு போகாதான் பாரு, போக மாட்டேன், அது எனக்கு வேண்டாம் அப்படிம்பாரு. நான் போக மாட்டேன். அடுத்த நாள் காலைல ஒரு ஒர்க் இருக்கும், ஒர்க்குக்காக விடிய சீக்கிரம்லாம் எழுந்திருப்பேன். போகும்போது அவர் வேணாம் அப்படிங்கும்போது நான் அந்த ஒர்க்கை கேன்சல் பண்ணுவேன். அது ஏதோ ஒரு பிரச்சனையாக வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா எனக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க, அவங்களுக்கும் நான் நிறையா பதில் சொல்லியிருக்கேன். அவர் சொல்லணும்.
இந்த யோகா, மெடிடேஷன் இல்ல இந்த முத்திரை பண்றது, அதெல்லாம் உங்க லைஃப்ப வந்து எப்படி மாற்றுச்சு? உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது?
நான் வந்து பேசிக்கலாக வந்து எவனாக இருந்தாலும் அடிப்பேன். எங்கள் அம்மா என்னை வந்து பெற்று வச்சு வளர்க்கும்போது 2-3 வயசுல என்கிட்ட சொன்னது, மொத்த அடி உன் அடியாக தான் இருக்கணும், எவனா அடித்தாங்க அடித்தா நீங்கள் வந்தால் தலை கீழே தொக்க விட்டு இது போட்டுருவேன், மிளகா பொடி சாம்பிராணி போடுவேன். எங்கள் அப்பா எல்லாம் சிலம்ப வீரன். எங்கள் அப்பாலாம் என்னடா அது எப்படின்னு சொல்லி விடுவோன்ட்டு அருவா அருணாக்கயிறில் கொத்து போட்டிருப்பாங்க. அருணாக்கயிறு தான் போட்டு ட்ரெஸ்ஸு போடுற மாதிரியும் அருவா போட்டு தான் போவோம் நான்.
சின்ன வயசுலயே.
ஆமாம் ஆமாம், அருவா போட்டு தான் காட்டுக்கு போவோம். எங்கள் விலையிலலாம் அந்த பயணிலாம் காய்ப்பாங்க. எங்கள் அம்மா கூட போவேன். நிறையா நரிலாம் இருக்கும். அதனால் அவங்க சொல்கிறது எதுனா தான் நீ தான் முதல்ல வெட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்கூலில் கூட நான் 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது என்ன ஒரு பையன் அடிச்சுன்னா மொத்த அடி என் அடி தான். அதெல்லாம் எங்கள் டீச்சர்லாம் என்ன அடிச்சிருக்காங்க. அது வந்து அப்படியே பழகி அப்புறம் சண்டை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது தெரியும், நான் சண்டை கற்றுக்கிட்டா இன்னும் 10 பேர் நம்ம கூட இருப்பாங்க, அவங்க கூட போவோம். தப்பு பண்ணவங்கள தான் அடிப்போம், தப்பு பண்ணாதவங்களை யாரையும் அடிக்க மாட்டோம். அந்த மாதிரி அடி தடியில் பெரிய இதாகிட்டேன். என்னன்னா அப்படி முறைச்சி பார்த்தோன்னா கூட அடிப்பேன். அப்படிப்பட்டவன் யோகா பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் தவறு அப்படின்னு தெரிஞ்சு அதை வந்து சினிமாவில் இருந்தால் கூட நான் வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, டீ சாப்பிடக்கூடாது, வெத்தலை பாக்கு போடக்கூடாது, அனைவரையும் மரியாதையாக வாங்க போங்கன்னு தான் சொல்லணும், வா போன்னு சொல்லவே கூடாது. என்னோடய ஸ்டூடெண்ட்டை கூட வாங்க தம்பின்னு தான் சொல்லுவேன். நான் வா போன்னு சொன்னதே இல்லை. ஏன்னா இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது அவர் தான். சித்தர் வழிபாட்டில் இருக்கேன்னா அவர்லாம் கற்றுக் கொடுத்தாரு. என்னோடய உடம்பை நல்லா வச்சுருக்கேன், முக்கியமாக உடம்பு நல்லா வச்சுருக்கேன். ஏன்னா உலகத்திலே முக்கியமானவங்க நம்ம அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நம்ம தான். நம்ம உடம்பை நம்ம வச்சுக்காமல் வேறு யாருமே வச்சுக்க முடியாது. நம்ம உடம்புக்கு நம்ம துரோகம் பண்ணுறது தான் அந்த தண்ணி குடிக்கிறது, கஞ்சா குடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறதுனா நம்ம உடம்புக்கு நம்ம பண்ணுற ஆப்பு வச்சுக்கிறது இல்லை, அதுதான் இது. அதெல்லாம் நான் பண்ணல, அவர் சொல்லி கொடுத்து அதெல்லாம் நான் கரெக்டாக வச்சுருக்கேன். எந்த இதுவும் இல்லாமல் இவ்வளோ கொரோனா காலகட்டத்தில் வீட்டை விட்டே வெளியே போகக்கூடாது, வந்தால் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி நான் 24 மணி நேரம் வெளியே தான் இருந்தேன். எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்காக வெளியே போய்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்ததில்லை, ஏன்னா வரல, எனக்கு அவர் வர விடலை. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் எனக்கு வந்து நிறையா கற்றுக் கொடுத்துருக்காரு. நிறையா வந்து நல்லதான் செய்யணும் அப்படிங்கிறத எனக்கு அவர் இது பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிறையா விஷயங்கள். இல்லைன்னா முன்னாடி மாதிரி இருந்தேன்னா எல்லாருக்கும் அடி விழுந்திருக்கும். இப்போ அந்த அடிக்கிறது இல்லை.
இந்த யோகா, மெடிடேஷன்லாம் பண்றதுனால அது எல்லாமே கண்ட்ரோல்டா இருக்கு.
உண்மையாக யோகா மெடிடேஷன் பண்ணுறவங்களே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உண்மையாக பண்ணணும். நானும் யோகா பண்ணுறேன், மெடிடேஷன் பண்ணுறேன்னு நிறையா பேர் லட்சக்கணக்கான பேர் கோடிக்கணக்கான பேர் சொல்லுவாங்க. நான் அவங்கெல்லாம் பண்ணலை, எனக்கு தெரிஞ்சு. உண்மையாக பண்ணணும்.
உங்களுக்கு ரொம்ப புடிச்ச சித்தர் வந்து bogar அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப இருக்க ஜெனரேஷன்ல சித்தர்ன்னு சொல்லிட்டு நெறைய பேர் இந்த ஏமாத்துறாங்க. அதே மாரி ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறாங்க. கஞ்சா அடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல குடிக்கிறதா இருக்கட்டும், அந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் அதெல்லாம் அதில் எதிர்க்கிறேன். அதெல்லாம் வந்து கஞ்சா குடிக்கிறது அதெல்லாம் வந்து போகர் சொல்ல சித்தர் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும், நம்ம ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது தான் வந்து சித்தர் போதிக்கிறது. நம்ம அம்மா அப்பாவை அவ்வளோ மரியாதையாக நடத்தணும், குருவை மரியாதையாக நடத்தணும். இது மாதிரி தான் அவங்க போதனை பண்ணுறாங்களே வெளியே. நீங்கள் கஞ்சா குடிங்க அப்படின்லாம் இப்போ சொல்கிறாங்கன்னா அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது.
ஏன்னா சித்தர்களை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் உண்மையான விஷயம். சித்தர்களை வச்சு யாரோ ஒருத்தர் பண்ணாங்க, சித்தர்கள் பண்ணலை. சித்தர்கள் பண்ண மாட்டாங்க. அந்த இதில் தொடர்பே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் கூட தப்பானவன்னா என் ரூமில் யாரும் வந்து படுக்க மாட்டாங்க. இன்றைக்கி உங்களுக்கு முன்னாடி வந்தாங்கல்ல, வந்த உடனே கோயில் மாதிரி இருக்குது, வாசனையாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. உங்களுக்கு அப்படி தோணுச்சா?
ஆமாம் சார்.
உங்களுக்கும் அப்படி தோணியிருக்கு இல்லையா? நான் ஊதுபத்தி தான் கொளுத்தி வைக்கிறேன், வேறு எதுவும் பண்ணல. ஆனால் எங்கள் வீடு ஃபுல்லாகவே கோயில், ஆமாம், எல்லாம் கோயில் வாசனை வரும்.
அந்த ஒரு மங்களகரமாக இருக்குன்னு.
அப்போ வந்து அவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க இல்லைன்னா அந்த வாசனை வராது. நான் வந்து பேச்சுலர் வேறு. நான் வந்து வீடு சுத்தமாக இருக்குன்னா அது அவங்க தான். இங்கெல்லாம் நைட்டு 11 மணிக்கு மேலே நான் அங்கே வரமாட்டேன். ஏன்னா இங்கே இருப்பாங்கன்னு ஒரு நாள் அது மாதிரி எனக்கு அனுபவமாக ஏற்பட்டுச்சு. ஏன்னா நான் ஒரு நாள் இது மாதிரி தான் லேட்டாக வந்தேன், யாரோ இங்கே சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி, நீங்கள் படிச்சிருப்பீங்க யூடியூப்பில். அதனால் கையில் 2 அருவாள் எடுத்துகிட்டு சரி வந்தேன் வெளியே. சரி அதான் உள்ளே அத்துமீறி நுழைஞ்சாங்கன்னா என்ன வேணாலும் சொல்லலாம் பண்ணலாம், சட்டம் இருக்கு இல்லையா? பார்த்தா இந்த கதவும் பூட்டியிருக்கு, அந்த கதவும் பூட்டிருக்கு, இந்த கதவும் பூட்டியிருக்கு. அவ யார் வந்திருப்பான்னு நானாக மனசுக்குள்ள நினச்சி சரி உள்ளே போய்ட்டு அதுக்கு மேலே யார் வந்தாலும் நான் கதவு நடந்து போனால் அது மாதிரி இருந்தால் நான் வரமாட்டேன். ஏன்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணியிருப்பேன். அவங்க கோயில் லைட் மட்டும் போட்டிருப்பேன், வேறு எதுவும் போட மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ஏதோ இருக்கிறாங்கங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். யாரையும் நான் நேரில் பார்க்கல. ஆனால் கிராஸ் பண்ணுறது மாதிரி பார்த்துருக்கேன் நான்.
அந்த ஒரு ஃபீல்,
இப்போ வந்து திடீர்னு நைட்டு கிச்சனில் லைட் ஆஃப் பண்ண போவோம்ல, கிச்சனில் யாரும் இருக்க மாதிரி எனக்கு நல்லாவே தெரியும். திருப்பி பார்க்காம இருக்க மாட்டாங்க. இது நான் கண் கூட பார்த்துருக்கேன். இது மாதிரி நிறையா பேர் கிராஸ் பண்ணுற மாதிரிலாம் பார்ப்பேன். என்னோடய ரூம்லேயே நான் அப்படியே சும்மா லைட்டாக கதவு திறந்துருக்கும் இல்லையா, அப்போ இங்கே யாரோ போன மாதிரி இருக்கும், எனக்கு தெரியும் போன மாதிரி, என்ன விஷுவலாகவே தெரியும். ஆனால் நல்லாவே தெரியும்.
ஒரு உருவம் மாதிரி தெரியும்.
ஆமாம், அதெல்லாம் நான் நிறையா பாட்டி பார்த்துருக்கேன். ஆனால் ஃபுல்லாக என்கிட்ட உட்காந்து யாரும் அவங்க பேசலை.
அந்த போகர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க இன்னமும்.
அவராகவும் இருக்கலாம், இன்னும் நிறைய எங்களோட முன்னோர்கள் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஏன்னா அவங்களாம் வந்து நான் தான் அப்படின்னு சொன்னால் தான் நான் நம்ப முடியும் இல்லையா? ஆனால் அவர் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் நிறையா மருத்துவம் சொல்கிறார் எனக்கு. ஏன்னா போகர் தான் வந்து மருத்துவத்தில் போகர், அகத்தியர், திருமூலர் இவங்க தான் வந்து மருத்துவத்தில் வந்து நம்ம உலகுக்கே ஒரு பெரிய வழிகாட்டி. எதையும் எதிர்பார்க்காம நமக்கு பின்னாடி வர மக்கள் நல்லா இருக்கணும்னு எழுதி தான் திருமூலர் வந்து கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். அவர் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பாடல் எழுதி வச்சுருக்காரு. அது மாதிரி வந்து அவர் அத்தனையும் அத்தனையும் மருத்துவம் கொட்டி கிடக்குது. அதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கலை. அந்த புரிஞ்சிக்கிற சக்தி இன்றைக்கி கிடைக்கல. ஒரு சிலர் புரியும். இப்போ எனக்கெலாம் வந்து அவர் புக்குலாம் நான் வாங்கி படிக்கிறேன், அவர் ஓலைச்சுவடிகள்லாம் நான் படிக்கிறேன். ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி படித்தா தான் எனக்கு என்ன ஒரு மருந்து புரியும். உதாரணத்துக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு நிறையா. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கடையில் போய் மாத்திரை வாங்கி போடுவோம், ஓகே.
பேராசிட்டமால் வாங்கி போட்டுருவாங்க, இல்லை டோலோ வாங்கி போட்டுருவாங்க.
அவர் ஒரு மஞ்சளை சுட்டு மூக்கில் உரிங்கன்னாரு. நான் ஆயிரக்கணக்கான பேருக்கு பல்லாயிரக்கணக்கான சொல்லி சரியாக போச்சு. அப்புறம் எனக்கு வந்து L1, L2, L4, L5 ஒரு ஷூட்டிங்கில் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு எனக்கு. அப்படியே 30 அடியில் நான் மல்லாக்க விழுந்துட்டேன், ரோப்பாக இருந்து. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோடனே அவங்க வந்து பார்த்துட்டு இது மாதிரி 4 இது போயிருக்கு, இம்மிடியேட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைனா கை கால் விழுந்துடும். நாங்கள் என்ன நினைப்பீங்க? சாதாரணமாக என்ன நினைப்போம்? கை கால் நைட் அப்படியே விழுந்துருவோம்னா என்ன நினைப்போம்? உடனே ஆப்ரேஷன் பண்ணுன்னு தான் சொல்லுவோம். நான் சொல்லலை, இல்லைங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு வாரம் கழிச்சு டாக்டரே கூப்பிட்டாங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லுங்கள். இல்லையா நான் இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ரேஷன் பண்ண எனக்கு விரும்பலை அப்படின்னு சொன்னேன். இல்லை எப்போன்னுலாம் சொல்ல முடியாது அப்படின்னாரு. சரி திருப்பி போய் ஸ்கேன் எடுக்கணும்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தேன். ஸ்கேன் எடுத்த இடத்துல சொன்னாங்க, சார் உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்க, எல்லாம் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னாங்க. எனக்காக அந்த டாக்டர் ஹாஸ்பிட்டலில் 10 டாக்டரு கை தேர்ந்த டாக்டர்லாம் கூப்பிட்டு எல்லாம் செக் பண்ணி பேசி பண்ணியே தரணுன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்கா சொல்லுங்கண்ணே. அப்போ ட்ராக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னாங்க. ட்ராக்ஷன்னா தெரியுமா? தலைகீழ போட்டிருப்பாங்க. இங்கே வந்து இரும்பு கம்பி, இரும்பு ஒரு ராடு மாதிரி ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க, வெயிட்டு மாதிரி. அது கொஞ்சம் நேரம் ஆக ஆக வலிக்க ஆரம்பிச்சிடும், பயங்கர வலி இருக்கும். அதுக்கு மாத்திரை போடணும் வலிக்காக. ஸோ அது எனக்கு சொன்னாங்க, நீங்கள் தாங்க முடியுமானாங்க. தாங்குவேன் அப்படின்னேன். 1 ஹவரில் வலி பிச்சிச்சு எனக்கு. கேட்டார் டாக்டர், அதெல்லாம் வலிக்கலை சார்ன்ட்டேன். 3 நாள் இருந்தேன். 3ஆவது நாள் நைட்டு எனக்கு வந்து சித்தர் வந்து சொல்கிறாரு, ஒரு துண்டை வச்சு முதுகுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறாரு, விஷுவலாகவே எனக்கு காமிக்கிறார் இதுதான் அப்படின்னு. ஹாஸ்பிட்டலில் நான் இருக்கேன். அங்கே காலையில் 3:30 மணிக்கு எழுந்துச்சு நான் அதை பண்ணேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு முதுகில் வலி கிடையாது. அடுத்த நாளே ஸ்கேன் எடுத்தோம், எனக்கு சரியாக போச்சு.
அந்த எக்ஸசைஸ் பண்ணதுனால.
ஆமாம், அது வந்து இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கான பேர் பண்ணுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் உங்கள் சேனலில் கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நிறையா பேர் இன்றைக்கி வந்து அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எனக்கு அவர் சொன்னதை, நான் டாக்டரான ஒன்றும் கிடையாது, ஒரு துண்டை வச்சு இடுப்பு வலியை சரி பண்ண முடியும்னு சொன்னது நான் தான் உலகத்திலே. அப்போ எனக்கு சொன்னது சித்தர். அப்போ அந்த சித்தர்கள் எவ்வளோ பெரிய மருத்துவ கட்டுப்பிடி பிடிச்சிருப்பாங்க. ஒரு மருந்து இல்லாமல், ஒரு மாத்திரை இல்லாமல், ஒரு துண்டை வச்சு இடுப்பு வலி சரி பண்ண முடியும்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ நான் அசைக்க முடியாமல் என் போகரை நான் வந்து நம்புகிறேன்.